அடுத்த ஆள் வாங்கிட்டு போட்டு வாங்கிட்டு போட்டு. இது.
கிளை லெவல்ல, ஒன்றிய ஊராட்சி லெவல்ல நம்ம இந்த பங்கன் எடுத்துட்டு வந்திருக்கிறோம். இந்த வெற்றிக்காக கடுமையாக பாடுபட்ட அத்துணை இளைஞரணி நிர்வாகிகளுக்கும் இந்த ஊராட்சியை சேர்ந்த அத்துணை நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறேன். ஏனென்று சொன்னால் இந்த திமுக பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த நூறு நாள் வேலை வாய்ப்புல கூட அரசியல் செய்யறாங்க. இந்த ஆயிரம் கோடி ஊழலை பத்தி கேட்டா அந்த ஊழலை மறைக்கிறதுக்காக நூறு நாள் வேலையில மக்களுக்கு மோடி அரசு பணம் கொடுக்கல. இதவே தான் சொல்லிட்டு இருக்கு. எலெக்ஷன் வந்துட்டாலே பொய் பித்தலாட்டத்தை ஆரம்பிக்கின்ற கட்சி எதுனா அது திமுக தான். இன்னும் எட்டு மாசத்துல எலெக்ஷன் வருது. பயங்கரமான அதிருப்தி, மும்மொழி கொள்கை மிகப்பெரிய வரவேற்பு மக்களிடத்துல. அந்த மும்மொழி கொள்கை எப்படி மறக்கடிக்கிறது? உடனே மாநில தலைவர் எங்கள் அண்ணன் ஆயிரம் கோடி ஊழலை தெரிவிக்கிறாங்க, அதை எப்படி மறக்கடிக்கிறது? இப்படியே தொடர்ந்து ஏதோ ஒரு பொய்யான திட்டத்தை எடுத்து மக்களுக்கு நூறு நாள் வேலை பணத்தை கொடுக்கல. ஒரு நாள் கடுமையாக உழைத்த உழைப்பாளிகள் பெண்களோட ஒரு நாள் சம்பளத்தை கூட கண்டிப்பாக மத்திய அரசு, மோடி அரசு, நரேந்திர மோடி அவர்கள் அரசு ஒரு நாள் பணத்தை கூட கொடுக்காம இருக்க மாட்டாங்க. சொல்லு கொடுக்கின்ற வாக்குறுதி அத்தனை நிறைவேற்றுகின்ற அரசாக மத்திய அரசு இருக்கு. மும்மொழி கொள்கை மூன்றாவது மொழியாக எதை வேண்டுமானாலும் எடுத்து படிங்கன்னு சொல்லி மத்திய அரசு சொல்லுது. ஆனா இரண்டு மொழிதான் படிப்போம், எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் மும்மொழி படிப்பார்கள் சொல்லி ஸ்டாலின் அரசு சொல்லுது. மும்மொழி படிக்க சொல்லி மத்திய அரசு சொல்லுது, ஆனால் குடிக்க சொல்லி இந்த மாநில அரசு சொல்லுது. முக்குக்கு முக்கு டாஸ்மாக் கடை, பில் இல்லாம இருபத்தி நாலு மணி நேரம் விற்கிறது. ஒரு கோட்டருக்கு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா ஏமாத்துறது. அதுவும் நல்ல சரக்கு கொடுக்கறது இல்ல. குடிகார எக்கேடு கிட்டு போனாலும் பரவாயில்ல, இந்த நாடு நாட்டு மக்களும் நாசமா போனாலும் கூட பரவாயில்ல, அதை பத்தி எங்களோட குடும்பம் நல்லா இருந்தா போதும்னு சொல்லி திமுக குடும்பம் நினைக்குது. அதையெல்லாம் கண்டிப்பா ஒரு மாற்றம் இந்த ஊர்ல இருந்து நடக்கணும். இந்த மாற்றத்தை கண்டிப்பாக மக்கள் முன்னெடுக்க வேண்டும். நிரந்தரமாக சாராய ஆலைகளை மூட வேண்டும், நிரந்தரமாக டாஸ்மாக்கை மூட வேண்டும். இந்த ஆயிரம் கோடி ஊழலை முன்னெடுத்திருக்கின்ற இந்த திமுக அரசை இந்த தமிழ்நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்று புதிய சபத்தை சபதத்தை எடுத்து பாரதிய ஜனதா கட்சி நண்பர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய வணக்கத்தை நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.